சார், viruchigam சனி vakram என்ன பண்ண போகுது விருச்சிகத்தை?
இவங்க எப்போ ஆன்மீகத்தை நோக்கி பயணம் செய்றாங்களோ வாழ்க்கையில பிரகாசம் ஆயிடுவாங்க. பொய் மட்டும் சொல்லிட்டா விருச்சிக ராசிக்காரன் வாழ்க்கையை க்ளோஸ். இன்னைக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் இறைவன் உங்களுக்கு காட்டுறாரு வீடியோல. டீனேஜ் பசங்க காதல் வயப்பட்டிருந்தால் திருமண வாழ்க்கையில சில விஷயங்களை நீங்கள் முடிவெடுப்பதில் ரொம்ப பொறுமை வேணும் விருச்சிகத்துக்கு.
ம். இப்ப நோய் நொடிகள் ஏதாவது வருமா சார் இந்த விருச்சிகத்தை? ஏன்னா ஆறாம் பார்வை பார்க்கறதுனால கடன் நோய் இதெல்லாம் வருமா?
ஆமா சார், உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 கவனம் வேணும். ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டு அந்த இயற்கையை நோட் பண்ணி வச்சு 10 நாள் அவன் செஞ்சு விட்டுரும். நீச்சமாயிடுச்சுல சந்திரன், நீ என்ன சந்தோஷமாகிற, டிப்ரெஷனை கொடுக்குற பாரு. அதுவும் விருச்சிகத்துல எல்லாம் ஒருத்தன் பிறந்துட்டு லவ் மட்டும் பண்ணிட்டானுங்க.
ம். சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்ற சார்.
சார், viruchigam சனி vakram என்ன பண்ண போகுது விருச்சிகத்தை?
3 நாளுக்குடையன்னு வக்ரமாறாரு.
ம்.
விருச்சிகத்துக்கு ஒரு பெரிய டிராபேக்னா தெரியுமா சார்? இந்த 12 ராசியில ஒருத்தன் அடிமட்டமே எப்பவுமே வாங்குவானா viruchigam சொல்லுவோம். ஏன்னா விருச்சிகத்துக்கு வாய் என்னைக்குமே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் சார். நல்லா பண்ணுவாங்க, எல்லாமே சரியா செய்வாங்க, எல்லாமே பண்ணிட்டு லாஸ்ட்ல என்ன ஒருத்தனை ஒரு கொட்டு, அந்த நண்டத்தலகா கொட்டுற மாதிரி தேள் கொட்டுற மாதிரி கொட்டிட வேண்டியது. மொத்த கெட்ட பேரும் இவங்க வாங்கிக்க வேண்டியது,
ம். ஒரு சின்ன விஷயத்துல மொத்தத்துக்கும் வாங்கிடுவாங்க.
டோட்டலா வாங்கிடுவாங்க. ஏன் தெரியுமா சார் விருச்சிகத்துக்கு அடி செம்மையா உழுதுன்னா, விருச்சிகத்துலதான் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், அங்கதான் கேது உச்சமாகிறார்.
ம். ம்.
கேது உச்சமாகிறது என்னத்த சொல்ல வருதுன்னா, நீ வந்து உலகத்துல ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நீ உலகியல் வாழ்க்கைக்குள்ள ஆசைப்படக்கூடாது. நீ போய் யாருக்கிட்டையும் ஜோதிட பலன்லாம் கேட்காத, நீயே ஜோதிடம் சொல்ல போறதுக்குற, நீ ஏன் போய் பலன் கேட்கிற?
ம்.
நான் அதனால தான் விருச்சிக ராசிக்கு அடிக்கடி சொல்லுவேன், விருச்சக ராசியோ விருச்சக லக்னமோ இல்லை விருச்சகத்துல ஆண்களுக்கு குரு இருந்தாலோ பெண்களுக்கு சுக்கிரன் இருந்தாலோ நீங்கெல்லாம் வந்து jothidam கேட்பதற்கு பிறந்தவர்கள் அல்ல, jothidam சொல்லுவதற்கு பிறந்தவர்கள்.
ம். அருமை. ம்.
ஏன்னா உங்களால மட்டும் தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த இடத்துல தான் கேது உச்சமாறு. கேது உச்சமான கேது என்னத்த சொல்றாரு, உலகியல் வாழ்க்கையிலிருந்து வெளியே வா. நீ வெளியே வந்தாதான் பல பேரை காப்பாற்ற முடியும். அதுக்காக நீ பிறந்துட்டு நீயும் போய் அவங்களோட கூத்தடிச்சிட்டு இருந்தா நான் விட்டுருவேன் அவனை.
ம். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் வேற, உள்ளந்து எடுத்து கொடுக்கணுமே. கேது வேற உச்சமா இருக்காரு.
கேது வேற உச்சமா இருக்காரு சார்.
ம்.
சந்திரன் 2ஆம் இடத்துல உச்சம் சார். சுக்கிரனுடைய வீட்டுல சந்திரன் உச்சம். எப்பெல்லாம் கார் வாங்குறீங்களோ, வீடு வாங்குறீங்களோ, நகை வாங்குறீங்களோ, டைமண்ட் வாங்குறீங்களோ, சந்தோஷமா இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா?
ம். ஆமா.
சுக்கிரனுடைய வீட்டுல உச்சமா வர்றாரு.
ம்.
அதே சந்திரன் எங்க நீச்சமா வர்றாரு?
விருச்சிகத்துல.
விருச்சிகத்துல. விருச்சிகத்துல நீச்சமா வர்ற சந்திரன் அந்த இடத்துல யார் உச்சமா வர்றான்னா கேது சார்.
ம்.
நீச்சம் எப்போ எப்பெல்லாம் ஒரு மனுஷன் டவுன் ஆகிறானோ அப்போ அவன் நிறைய உண்மைகள் புரியும் சார்.
ம்.
ம்.
ஒரு மனதளவுல ஒருத்தன் பாதிக்கிறான்னா அவனுக்கு நிறைய விஷயம் உலகத்துல நல்லது கெட்டது எது உண்மை எது பொய்ன்னு புரியும். அதனாலதான் சந்திரன் நீச்சமாகும் போது கேது உச்சமாகறார். மனசளவுல நீங்க டவுன் ஆனாதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உண்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
அருமை அருமை.
சந்தோஷமா இருக்கும்போது ராகு உச்சமாயிடுறாரு.
ம்.
சந்திரன் உச்சமாகிற இடத்துல தான் ராகு உச்சம். ரிஷபத்துல ராகு உச்சம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு சார்.
ம். ம். ம்.
அங்க எங்க ராகு உச்சமாகறாருன்னா சுக்கிரனுடைய வீட்டுல.
ம்.
சுக்கிரனுடைய வீடு காலபுருஷனுக்கு ரெண்டு ரெண்டுன்னா குடும்பம்.
ம்.
குடும்பத்தோடு ஒன்றா இருக்கும்போது, கட்டல் வாங்கும்போது, பெட்டு வாங்கும்போது, வீடு வாங்கும்போது, வண்டி வாங்கும் போதெல்லாம் நீ ஜாலியா இருப்ப.
ம்.
மாயையில சிக்கி அது மாயை என்று தெரியாமல் அதுதான் உலகம் என்று நீ அப்படியே சும்மா உலகத்துல நம்ம ஜெயிச்சிட்டா அப்படி மாறு தட்டிப்பீங்க.
எதுவும் நிரந்தரம் இல்லைன்ற நினைப்பு அங்க வராது.
வராது.
ம்.
ஆனால் விருச்சகத்துக்கு மட்டும்தான் வரும். விருச்சகத்துக்கு ஒரு நல்லது நடந்தாலே பயம் வரும். இது நிலைக்குமா? நம்மளுக்கு எது நடந்தாலும் கொஞ்சம்
இதுவும் கடந்து போகும் அப்படின்ற எண்ணம் வந்துரும்.
எது நடந்தாலும் நம்மளுக்கு முழுசா பினிஷிங் வரைக்கும் வராது, சொதப்பிடுமே அப்படின்னு ஒரு டவுட் வர அளவுக்கு அடி விடும் சார் விருச்சகத்துக்கு. ஏன்னா கேது உச்சமாது. காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்துல கேது உச்சமாயி சந்திரன் நீச்சம். ஒரு வீட்டுல ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவன் டவுன்ல இருப்பான் சார். மனசளவுல அவன் டவுன்ல இருப்பான். சந்திரன் நீச்சமாயிடும். அந்த இடத்துல கேது உச்சமாகுது பாருங்க. கேது என்னத்த சொல்லுது தெரியுமா? இறந்த பிறகு உங்க வீட்டுல உங்களை சுத்தி இருக்கிற சுற்றம் நட்பு, நீ இவ்வளவு நாளா யார் யாரெல்லாம் best நினைச்சு அவன்லாம் டெத்துக்கு வந்து உடனே போயிருப்பான். அரை மணி நேரத்துல வந்து மாலை போட்டு போயிருப்பான்.
ம்.
அப்பதான் உணர்வான், ஓ இதுதான் வாழ்க்கையோ, இவனா best ஃப்ரெண்டுன்னு நினைச்சோம், சுடுகாடு வரைக்கும் வருவான்னு நினைச்சோம், அப்படியே போயிட்டான் சார். சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து, டேய் நாடா எதுக்குடா செலவுக்கு என்ன பண்ற, சரிந்தா இந்த ஒரு 50,000 வச்சுக்கணுவான். இவன் அப்படியே ஷாக் ஆயிடுவான். அப்பதான் சார் இவனுக்கு புரியும் உண்மை எது, நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார், உலகம் பணத்தால் எப்படி இயங்குகிறது, பணம் எவ்வளவு முக்கியத்துவம், இந்த உலகியல் வாழ்க்கையில நம்ம எவ்வளவு பற்று உள்ளதான இருக்கணும், எவ்வளவு பற்று இல்லாம இருக்கணும், இது எல்லாமே எப்ப கத்துக்க முடியும்னா சந்திரன் நீச்சமாகும் போது தான் கத்துக்க முடியும்.
ம். ம்.
அதனாலதான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தொடர்ந்து அடி வாங்குவது. இவங்க எப்போ ஆன்மீகத்தை நோக்கி பயணம் செய்றாங்களோ வாழ்க்கையில பிரகாசமாயிடுவாங்க. பொய் மட்டும் சொல்லிட்டா விருச்சக ராசிக்காரன் வாழ்க்கையே க்ளோஸ் சார்.
அப்படியா சார்?
விருச்சக ராசிக்காரன் ஒரு பொய் சொல்லிட்டானா அவன் என்னைக்கு இருந்தாலும் அவன் சொன்ன பொய் எத்தனை வருஷமா இருந்தாலும் சுத்தி வந்து அந்த பொய்க்கு அவன் மாட்டி அனுபவித்தே தீர வேண்டும்.
ம்.
கேது உச்சமாயிடுச்சு, நீ ஞானத்தை தேடி போகணும், மெய்ப்பொருளை தேடி போகணும். அஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் நல்லா புரிஞ்சுக்கணும் சார். மெய்ஞானத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அஞ்ஞானத்தை விலக்கி மெய்ஞானத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் பிறந்துக்கிறீங்க.
ம்.
நீங்க போய் உலகியல் வாழ்க்கை இப்ப கேட்பாங்க, அப்ப நான் என்ன பாவம் பண்ணேன், நான் போய் உலகியல் வாழ்க்கை வாழக்கூடாது? வாழலாம். தாமரை இலை தண்ணி மாரி தண்ணி உள்ளே இருக்கணும், ஆனா ஒட்டக்கூடாது.
ம்.
ஏன்னா நீங்க வழிகாட்ட பிறந்திருக்கீங்க, வழி கேட்க பிறக்கல.
நீங்க வழி காட்ட பிறந்ததுனால் நீங்கள் முதல் வழியை அறிந்திருக்க வேண்டும். அதனால் இறைவன் உங்களை அடிக்கிறான். நீங்க உங்களுடைய அனுபவத்தை நீங்க ஜோதிடமே தேவையில்ல சார். விருச்சக ராசி விருச்சக லக்னம்லாம் இருக்குல்ல, ஜோதிடமா உங்களுக்கு தெரிய வேணாம். லைஃப் எப்படி வாழணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு 35 இயர்ஸ்க்கு மேல இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கிட்ட போய் உட்காந்து பேசுங்க. அவன் சொல்லுவான் பாருங்க சார், மகாபாரதம் பகவத்கீதை எல்லாமே தோத்துரும் சார்.
விருச்சிக கீதை கூட மாத்திரலான்றீங்களா?
விருச்சக கீதைன்னா அவனை உருவாக்கிடலாம்.
ஆ.
ஏன்னா அவன் பண்ண தப்பு, வாங்கின அடி, பட்ட அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் சொல்லி வாழ்க்கையில இதெல்லாம் பண்ணாதடா தம்பி, வாழ்க்கையில எதுவும் நிரந்தரம் கிடையாது, பொய் சொல்லாத, மது மாது சூது நிரந்தரம் கிடையாது, வாழ்க்கையில எது கிடைச்சாலும் அது உண்மை கிடையாது, இப்படியெல்லாம் நம்மளுக்கு பாடம் எடுப்பான்.
ம்.
அதனால அவனுக்கு சனி என்ன செய்ய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
ம். ஆமா. அதுவும் வந்து வக்ரசனி.
வக்ர சனி 3க்குரியவன், மாரகத்துக்குரியவன், 4க்குரியவன், ஒழுக்கம் சார்.
ம். ம்.
4ன்னா 4ஆம் அதிபதி வக்ரமாயி 5ஆம் இடத்துல, 5ன்னா காதல் சார், 4ன்னா ஒழுக்கம். வக்ரமாயி 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த நேரத்தில் நான் மீண்டும் சொல்கிறேன், விருச்சக ராசி, நான் இத்தனை ராசி பேசும்போது எடுக்காத சப்ஜெக்ட் விருச்சக ராசின்னு வரும்போது டீனேஜ் பசங்கன்னு தனியா பிரிக்கிறேன்.
ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
டீனேஜ் பசங்க காதல் வயப்பட்டிருந்தால், இப்ப நீங்க புரிஞ்சுங்க, இன்னைக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் இறைவன் உங்களுக்கு காட்டுறாரு வீடியோல, அப்படியே ஹோல்ட் பண்ணி வைங்க. எதுவா இருந்தாலும் வக்ர நிவர்த்தி ஆகட்டும்.
ம்.
இந்த டைம்ல சரி சார், நான் டீனேஜில் 20க்கு மேல 22 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, நான் என்ன வேணாலும் பண்ணலாமா? நீங்கள் இப்ப செய்கின்ற தவறுக்கு ஒரு நாள் 31 தண்ணி குடிச்சே ஆகணுன்ற மாதிரி தண்டனையை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் செய்கின்ற செயல் தவறாக போய், ஏன்னா கேது உச்சமாயிடுச்சு. நீங்க எப்பவுமே லௌகிக வாழ்க்கையில ஒரு தவறான செயல் செஞ்சா அதுக்கு உண்டான கூலியை நீங்கள் உடனே பெறுவீங்க.
ம்.
மற்றவங்களுக்குலாம் லேட்டா சேலரி வரும் சார், இவங்களுக்கு மட்டும் 1ஆம் தேதியே நைட்டு கிரெடிட் ஆயிடும்.
ம்.
அந்த மாதிரி viruchigam. நான்
நீங்க சேலரி நீங்க மென்ஷன் பண்றது ஒரு செய்த பாவத்தை சொல்றீங்க.
பாவத்தை சொல்றேன், பாவம் என்ற சேலரியை சொல்றேன்.
ஆ. ஆமா, இவங்க மந்த்லி சேலரி நினைச்சுக்க போறாங்க, எங்களுக்கெல்லாம் அப்படி வரல நினைச்சுக்க போறாங்க உறவுகள்.
பாவம் என்ற சேலரி 1ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கெல்லாம் கிரெடிட் ஆகிற ஒரே ராசி viruchigam தான். ஏன்னா கிரெடிட் ஆயிடும், கவர்மெண்ட் ஸ்டாப் மாதிரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாப் மாதிரி நீங்க.
அந்த மாசம் முடிஞ்சதுமே கிரெடிட் ஆயிருது. ம்.
அதனால 3 நாளுக்குரியன் வக்ரம் அடைந்து அவன் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து அவன் தன் வக்ர பார்வையால் 12ஆம் இடத்தில் ஆதிக்கம் சொல்லுகிறான். அப்போ அந்த இடம் உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடமா வருது. இந்த டைம்ல தான் விருச்சக ராசியை பொண்ணுங்கன்ட்டு அம்மா போய் எதனா சொல்ல போய் அம்மாவுக்கும் பொண்ணுக்கு கிளாஷ் வந்து நான் சொல்றவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
திருமணம் சார்ந்த விஷயங்களில் விருச்சக ராசிகள் யாராக இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையா முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம்.
ம். இப்ப ரொம்ப சுதாரிப்பா இருக்கணும்.
சுதாரிப்பா இருக்கும்.
இல்லை தள்ளி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை. கை நனைங்க, நிச்சயத்தை பண்ணி திருமணத்தை ரொம்ப சுதாரிப்பா நீங்க பொறுமையா கொண்டு போகணும்.
இன்னொரு விஷயம், பெற்ற பிள்ளைகிட்ட ஒரு சம்மதத்தை கேட்டுக்கணும். நான் பார்த்து அவங்க கல்யாணம் முடிச்சா முடிச்சிடக்கூடாது இந்த டயத்துல.
சார். சனி வக்ரமானாலே பொய் சார்.
ம்.
சனி வந்து உச்சமான மெய். சனி உச்சமா இருக்கு ஒருத்தவனா மைண்டு கிரிமினலா வேலை செய்யும், பயங்கர கிரிமினலா. ஒருத்தனை பார்த்தோன்னே இவன் உண்மையில நல்லவனா கெட்டவனா, இவங்கிட்ட எவ்வளவு சப்ஜெக்ட் இருக்கு இல்லை எல்லாமே சனி உச்சமான சனி சொல்லும், ஆட்சியான சனி சொல்லும்.
ம். ம்.
ஆனா வக்ரமான சனிக்கு நல்லவன் கெட்டவன் கண்டுபிடிக்க தெரியாது. பார்த்த உடனே நம்பும் ஏமாந்துரும்.
ம்.
இதுதான் வக்ரமான சனிக்கிட்ட இருக்கிற பெரிய டிராபேக்.
ம்.
இப்ப இந்த வக்ரமான சனி 4 கூடியனா வந்து 5ல போய் உட்காந்துடுறாரு. 5ன்னா காதல் சார். சரியான முடிவெடுக்க தெரியாத தேர்ந்தெடுக்கக்கூடிய இப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ சில வீட்டுலலாம் நான் பாக்குறேன், யாரை பிடிச்சிதோ சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வேண்டாம். இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க. திருமண வாழ்க்கையில சில விஷயங்களை நீங்கள் முடிவெடுப்பதில் ரொம்ப பொறுமை வேணும். விருச்சகத்துக்கு
ம். 1க்கு 2 தடவை 10 வாட்டி விசாரிச்சுதான் பொண்ணு மாப்பிள்ளை கொடுக்குறதே இருக்கணும்.
ரொம்ப விசாரிக்கணும். கல்யாணம்னு வந்துட்டாலே நீங்க கார்த்திகை மாசத்தை தாண்டிடுங்க.
ம்.
இந்த வக்ர காலகட்டத்துல வேணாம். 3 4 மாரகாஸ்தானத்துக்குரிய வக்ரமாயி மாரகஸ்தானத்தை பாக்குறான் சார். வெளியூர் பிரயாணம் போடுது, பசங்களோட டூர் போறேன், கொடைக்கானல் போறேன், ஊட்டி போறேன், இதெல்லாம் வேண்டாம். மாரகாதிபதி எல்லாத்துக்குமே மாரகத்துக்கு முக்கியமான 2 ஸ்தானம் எதுன்னு கேட்டீங்கன்னா, என்ன கேட்டா என்னுடைய அனுபவத்துல 3ஆம் இடமும் 7ஆம் இடமும் நான் சொல்லுவேன்.
ம்.
ஆயிலுக்கு விரயம் 8க்கு 12 7, ஆயிலுக்கு விரயம் 8க்கு 8 3 சார்.
ம். புரியுது. ம்.
அதனால 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் நான் மேக்சிமம் நான் எடுத்துப்பேன். சரிங்களா? அப்போ சரலக்னத்துக்கு ஸ்திரலக்னத்துக்கு உபயலக்னத்துக்கு மாறும் மாரகஸ்தானங்கள்லாம்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், பொதுவாக யாராக இருந்தாலும் 3ஆம் இடமும் 7ஆம் இடமும் பாதிக்கப்பட்டால் மாரகம் சொல்லுவோம். அப்ப நீங்க பயப்படக்கூடாது. விருச்சிக ராசி நான் என்ன சொல்றேன், வெளியே போவதை நிறுத்தி நைட் டிராவல் பண்றேன், ஒரு வண்டி என்ன சைடு வாங்கி போயிடுச்சு, நான் போய் அவனை சைடு வாங்க போறேன், நான் வந்து வீலை தூக்கி வீலிங் அடையார் பீச்சில் வீலிங் காட்ட போறேன்.
ஓவர்டேக் பண்றேன்,
விருச்சிக ராசியில ஒரு பையன் காலேஜுக்கு இப்போ வண்டி எடுத்து கொடுத்தா தான் போவான், காலேஜ் விட்டு நிப்பாட்டுங்க.
ம்.
ஒன்றும் அப்படி போய் படிக்கணும்னு அவசியம் இல்லை சார்.
ம்.
இல்லைன்னா பஸ்ல எடுத்து போய் விடுங்க, இல்லை காரை போட்டு கார்ல டிரைவரை போட்டு அனுப்புங்க. வக்ர சனி முடிட்டேன். ஏன்னா மாரகஸ்தானாதிபதி வக்ரமாயி மாரகத்தையே பாக்குறாரு.
ம். ம்.
ரிஸ்க் எடுக்காதீங்க, டிராவல் பண்ணாதீங்க, வெளியூர் பிரயாணம் போகாதீங்க, வெளிநாடு வெளியூர்லாம் டூரு பிக்னிக்லாம் போய் சுத்தாதீங்க, வேணாம்.
ம்.
கொஞ்ச நாள் இருங்க, அதுக்கப்புறம் நீங்க ஜெயிச்சிடலாம்.
138 நாள் தானே.
என்ன கண்ணை மூடி கண்ணை திறந்தா ஒரு சார் இப்ப ஸ்கூல் படிச்ச மாதிரி இருக்குது, இப்ப இங்க வந்து உட்காந்துருக்கோம்.
ம். ஆமா, ஆமா.
இந்த 132 நாள் சார் அப்படி இந்த செகண்ட்ல ஓடிட்டு போகுது.
ம்.
ரிஸ்க் எடுக்காதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்கன்றதை நான் ஆழமா சொல்லிக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
viruchigam என்றாலே நீங்கள் அனுபவிக்க பிறக்கல, நீங்க பல பேருடைய வாழ்க்கையை மாத்த பிறந்திருக்கீங்கன்னு அடிக்கடிக்கு சொல்லுவேன் சார்.
ம்.
அந்த அடி விருச்சகத்துக்கு உண்டு, விருச்சக ராசிக்கு மெயினா உண்டு சார்.
ம்.
அதை வந்து கடைபிடித்தே ஆக வேண்டும், வேற வழி இல்லை.
நிச்சயமா.
இதுக்கு பரிகாரமே இல்லை சார்.
ம்.
விருச்சகத்துக்கு பரிகாரமே இல்லை.
நான் கேட்க வந்து நீங்களே சொல்லிட்டீங்க, பரிகாரம் கிடையாது, ஞானம் தான்.
ஞானம் ஞானம் தான்.
சொன்னதை மெயின்டைன் பண்ணா போதுன்ற மாதிரி சொல்றீங்க.
சொன்னதை அவர் ரிஷபத்துக்கு கம்முன்னு வந்துட்டோம்.
ம்.
விருச்சகத்துக்கு என்ன சொல்றேன், வெளியே போகாத, நைட்ல சுத்தாத, வேகமா வண்டி ஓட்டாத. இப்பதான் கேடிஎம் பைக் எடுக்க போறேன், நான் எதனா ஒரு வண்டி வாங்க போறேன், எல்லாம் நீ மார்கழி மாசம் போய் கேடிஎம் பைக் வாங்கி ஜாலியாக வாங்கி அழகா பூஜை போட்டு எடுத்துட்டு போங்க சார்.
ம். ம்.
அதை வந்து மார்கழி மாசம்லாம் பார்க்க வேண்டாம். நீங்க திதி சூன்யம் சூன்ய மாசம்லாம் பார்க்க வேண்டாம். இந்த வக்ர காலகட்டத்துல 4 கூடிய வக்ரம் 3 கூடிய வக்ரம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நிச்சயமா பார்க்கும் நம்ம உறவினர்கள் பெற்றோர்களா இருந்தாங்கன்னா பிள்ளைகளை ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும் இந்த ஏஜ்ல.
ஆமா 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 ஆமா. ஏஜ்டு பர்சனா இருந்தாங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியம் இல்லை சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் பிரச்சனை ஆவதெல்லாம் பார்ப்போம்.
ம்.
ஆனா இளம் வயதுக்கு வந்து மாரகஸ்தானமும் 4ஆம் இடமும் வக்ரமாவது சிறப்பல்ல.
ம்.
வக்ரமாய் தன் 3ஆம் பார்வையை மகரத்தையும் பார்ப்பது சிறப்பல்ல. எச்சரிக்கையாக இருக்கணும். எங்கேயும் வண்டி வாகனங்கள்ல போகாதீங்க, உங்க பேர் டேமேஜ் ஆகும் சார்.
ம்.
ஒழுக்கம் என்ற இடத்துல பேரை கெடுத்து விட்டு போயிடும். நீங்க பண்ணாத தப்புக்கு பண்ணன்ற ஒரு பேர் சொசைட்டில வந்துடும்.
ம். இது நாள் வரைக்கும் பண்ண தப்புக்கு மாட்டிருக்க மாட்டாங்க, பண்ணாத தப்புக்கு இப்போ மாட்டி விட்டுரும்.
மாட்டிருக்க மாட்டாங்க. இப்ப பண்ணாத தப்புக்கு மாட்டி இது வரைக்கும் பண்ணது மொத்தம் வெளியே வந்துடும்.
ஆமா ஆமா.
அதான் உண்மை.
ம்.
அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சார். இதெல்லாம் நடந்திருக்க உண்மை. அதாவது என்னைக்கோ ஒரு தப்பு பண்ணியிருப்பான், இன்னைக்கு தப்பே பண்ணியிருக்க மாட்டான்.
ஆமா
அவன் ஃப்ரெண்டு கூட போயிருப்பான், ஃப்ரெண்டு மாட்டிருப்பான். ஃப்ரெண்டு மாட்டதுனால இவனையும் சேர்த்து பிடிச்சிருப்பாங்க. அந்த பிடிக்க போய் சார் நான் பண்ண வேலை இது வரைக்கும் என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா பண்ண தப்புலாம் எங்கேயோ இருக்கும், அதுவும் சேர்த்து மாட்டி மொத்தமா காலி பண்ணிடுறேன்
ஆமா. ம். அதனாலதான் நீங்க முதல்ல ஒரு வார்ன் பண்ணீங்க, என்னன்னா விருச்சிகக்காரவங்க பொய் சொல்றதை அவாய்ட் பண்ணுங்கன்னு. நீங்க தப்பான காரியத்துல இறங்கக்கூடாதுன்னு இருக்கீங்க.
சார். நீங்க விருச்சகம் எடுத்துட்டாலே இன்னைக்கு நீங்க ஒரு பொய் சொல்றீங்க, 2025 நீங்க ஒரு பொய் சொல்றீங்க சார், 2035 சார், 10 வருஷம் கழிச்சு அந்த பொய்யால ஒரு பிரச்சனை வரும் நிச்சயமா.
ம்.
எங்க சுத்தி எங்க வந்தாலும் தாண்டவே முடியாது.
ம்.
ஏன்னா விருச்சகத்துல கேது வந்து உச்சமாறாரு. நீ பொய்யே சொல்லக்கூடாது, நீ மௌனமா இருக்கணும், அதிகமா பேசக்கூடாது, லௌகீக வாழ்க்கைலாம் வேண்டாம். தனிமையில இருந்து சாமியார்லாம் நீ போகணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஞானத்தில் ஒரு தெளிவாக தனிமையில் போய் வாழ கத்துக்கு.
அதான் சொன்னீங்களே, தாமரையில தண்ணி போல் இருக்கணும், குடும்பத்துல இருந்தா கூட பட்டற்ற நிலையில இருக்கணும்.
ஆமா, தண்ணி இருக்குதானும் தெரியக்கூடாது, இல்லைனாலும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி வாழ கத்துக்கணும் சார். அதுக்காக தான் நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்க. எதுக்கு சார் கால புருஷத்துல 8வது இடத்துல போய் கேது உச்சமடைய வச்சான்?
ம். ம். ம்.
அப்ப நீங்க கத்து கொடுக்க பிறந்தீங்க, நீங்க கத்துக்க பிறந்துக்கல, நீங்க jothidam சொல்லி கொடுக்க பிறந்தீங்க, jothidam பலன் கேட்க பிறந்துக்கல.
ம்.
கோயில்ல போனா எல்லாரும் வழிபடட்டும், நீங்க மட்டும் அந்த கோவில ரிசர்ச் பண்ணணும்னு சொல்லுவேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு குணமுடையது இந்த viruchigam.
இந்த கடகத்துக்கு அடுத்து குடும்ப பிறப்பு அதிகமா சுமக்கிறது இந்த viruchigam சார்.
viruchigam எவ்வி அடி சார்.
ம்.
கடகம் வந்து சுமை தூக்கின்னு ஓடிடும் சார்.
ம்.
ஸோ வெயிட்டா தான் இருக்கும், ஓரளவுக்கு அப்படியே சமாளிச்சு ஓடிடும். இது வந்து எப்படின்னா சார், இந்த viruchigam டோட்டலா தம் பண்ணி அழுத்திடும் சார்.
ஆமா, தனக்குள்ளேயே மன அழுத்தத்தை வச்சு புழங்கிடுவாங்க பாவம்.
அப்படியே மனக்குமுறல் சார். சார் அவன் சிரிச்சான்னு வச்சுக்கோங்களேன், விருச்சகத்துக்கு மட்டும் ஒரு நாள் சிரிச்சானா 10 நாள் அழுவான் சார்.
ம். ம்.
ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டு அந்த இயற்கையை நோட் பண்ணி வச்சு 10 நாள் அவனை செஞ்சு விட்டுரும். நீச்சமாயிடுச்சுல சந்திரன், நீ என்ன சந்தோஷமாகிற, டிப்ரெஷனை கொடுக்குற பாரு. அதுவும் விருச்சகத்துல எல்லாம் ஒருத்தன் பிறந்துட்டு லவ் மட்டும் பண்ணிட்டானுங்க, அவனை விட ஒரு மன உளைச்சல் நீங்க பார்க்கவே, வெளியே பார்த்தா பல பலன்னு இருப்பான், உள்ளுக்குள்ள அவன் வந்து சொத்தையான கத்திரிக்காய் மாதிரி சார்.
ம். ம். அதான் சார், நார்மலா இருக்கப்பே லவ் பண்ண அவ்வளவு பிரச்சனை. இது வக்கரத்துல போய் லவ் பண்றேன், லவ் பண்ண பிரச்சனையில மாட்டேன்னா அது பெரிய விஷயமா
பெரிய இஷ்யூ ஆயிடும் சார். அந்த பொண்ணு என்ன வந்துருமா சார், இப்போ ஒரு விருச்சகத்துல பிறந்தவன் லவ் பண்றான், இப்ப என்ன அந்த பொண்ணு இவன் பையன் மேல கேரக்டர் தப்பான கேரக்டர்னு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துரும்.
ம். ம்.
அந்த மாதிரி வேலைன்னா 6க்கு 6 கன்னி,
ம்.
6க்கு 6ஆம் இடம் கன்னி சார்.
ம்.
அதை வந்து வக்ரமான சனி பாக்குறார்.
ம். ம். ம்.
நம்ம என்ன நினைச்சோமா, விருச்சகத்துக்கு 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார் வக்ரமாகி. 6ஆம் இடத்துக்கு 6, பிரச்சனைக்கு பிரச்சனை.
ம். லாபஸ்தானத்தை பார்க்கறான்னு நினைச்சுப்போம் நம்ம. பொதுவா பாக்குறப்ப லாபஸ்தானத்தை பார்க்கறான்னு நினைச்சுப்போம் லக்னமா இருந்தா.
ஆனா 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம் பாவத் பாவால 6க்கு 6 சார்.
ம்.
6னா பிரச்சனை, 6க்கு 6னா பிரச்சனைக்கே பிரச்சனை.
ம்.
கன்னி என்பது காலபுருஷனுக்கு வேற 6, இவங்களுக்கு 6க்கு 6 ஸ்டேஷனுக்கு போயிடுவீங்க, உஷாரா இருந்துக்குங்க.
ம். இப்ப நோய் நொடிகள் ஏதாவது வருமா சார்? இந்த விருச்சிகத்தை ஆறாம் பார்வை பார்க்கறதுனால கடன் நோய் இதெல்லாம் வருமா?
ஆமா சார், 6ஆம் இடம் 6க்கு 6, காலபுருஷனுக்கு வந்து 6, காலபுருஷனுக்கும் 6ஆம் இடம் கன்னி, இவங்க ராசிக்கும் 6க்கு 6ஆம் இடம் 11ஆம் இடம் வரதுனால உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 கவனம் வேணும் சார்.
கன்னி. ஆமா. ஏன்னா வம்பு வழக்கு சொல்லிட்டோம், போக பயணத்துல ஆபத்துன்னு சொல்லிட்டோம்.
ஆமா
அப்ப இந்த உடல் நலத்தையும் பார்க்கணும்ல நம்ம.
சார், நைட்ல சீக்கிரம் சாப்பிட சொல்லுங்க.
ம்.
அதே மாதிரி மலச்சிக்கல் கண்டிப்பா இருக்கக்கூடாது.
ம்.
100% இந்த விருச்சகத்துக்கு மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. 8 ஆசன வாய் சார், அதான் மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு சுட தண்ணி அதிகமாக குடிக்கணும் சார். இந்த மாதிரி டைம்ல viruchigam யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு கூலிங்கான வாட்டரை குடிக்காதீங்க, அது உங்களுக்கு ஆபத்து வச்சிடும்.
அது சனி அம்சம்ல கூலிங்க.
வச்சிடும் சார். ஃப்ரிட்ஜில் வச்ச பொருள் உங்களுக்கு வச்சிரும், வேலையை வச்சிரும். கொஞ்சம் சூடாக சாப்பிட கத்துக்குங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படும்.
ம்.
தண்ணி மட்டும் சூடாக குடிங்க, நீங்க தப்பிப்பீங்க.
அட்லீஸ்ட் தண்ணியாவது சூடாக குடிங்கன்றீங்க.
அதுவும் நைட்ல சாப்பிட்ட பிறகு ஒரு ஒரு சொம்பு தண்ணியாச்சும் சூடா குடிங்க, உங்களுடைய மாற்றம் கொஞ்சம் நடக்கும். ஏன்னா தண்ணி சூடா குடிக்கிறது ஒரு பரிகாரமா நிறைய பேர் நினைச்சுப்பாங்க. உடம்புல இருக்கக்கூடிய டைஜஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணும்.
ம்.
உங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கொஞ்சம் நீங்க நல்லா மாறுவீங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்வேன்.
சுகமே சொல்லுங்க சார்.